ஹாய் மக்களே, காலை வணக்கம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து மீன் பொரிக்க போகிறேன். நான் வந்து கரம் மசாலா எடுத்திருக்கேன், சில்லி பவுடர் எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு கறி பவுடர், அதுக்கப்புறம் மீன் கறி மிளகாத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு பட்டை மிளகாத்தூள் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இப்போ கார்ன்ஃப்ளவர் கொட்டினேன். இப்போ வந்துட்டு அந்த வீடியோ இதாச்சு. ஆனால் நான் அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் தான் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்க போகிறேன். நீங்களாம் வீட்டில் என்ன சமைக்கிறீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு அண்ணனும் அண்ணியும் வர போகிறாங்க நியூயார்க்கு. அதனால இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் பொரியல், அதுக்கப்புறம் mutton biryani, வேறு என்ன முட்டை அவிச்சிட்டு, அப்புறம் மேபி நான் வந்துட்டு சிக்கன் கறி இல்லாட்டி சிக்கன் ஏதாச்சும் நான் செய்ய போகிறேன், வறுவல். ஓகே, நான் எது செஞ்சாலும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஓகே, நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். நான் இதில் என்னென்ன மசாலா போட்டேன்னா, garam masala, chilli powder, அப்புறம் வந்துட்டு பட்டை மிளகாத்தூள். ஓகே, இது மூணு தான் போட்டேன். மஞ்சத்தூள் 4, மஞ்சத்தூள், சில்லி பவுடர், கரம் மசாலா, கறி மிளகாத்தூள். ஓகே, நான் குழப்பி சொல்கிறேன். ஓகே மக்களே, நான் கடைசியாக சொல்கிறேன் இதில் நான் என்னென்ன மசாலா போட்டேன்னு. சில்லி பவுடர், கரம் மசாலா, மீன் கறித்தூள், சில்லி பவுடர், மஞ்சத்தூள், 5 விதமான பவுடர் போட்டுட்டு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு, உப்பு தேவையான அளவு, அப்புறம் வந்து கார்ன், இந்த என்ன சொல்லுவாங்க, இதோ இது கார்ன்ஃப்ளவர் இது போட்டு நல்லா பெரட்டி வச்சுருக்கிறேன். ஓகே, இது நல்லா ஊறட்டும். நான் வந்து சமைக்கிறதுக்கு முன்னுக்கு இந்த மாதிரி போட்டு நல்லா ஊற வச்சு நான் இப்போ வைக்க போகிறேன் தனியாக ஒரு இடத்துல.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆட்டு இறைச்சி. எனக்கு வந்து இங்கே இப்படி தான் கிடச்சிச்சு. ஓகே, நான் வெட்டின பிறகு காட்டுறேன். ஓகே ஓகே மக்களே, நான் வெட்டிட்டேன். ஹாய் மக்களே. ஓகே, இது வந்து நான் ஆடை கழுவிட்டு நான் வந்து இதில் என்னென்ன மசாலா போட்டேன்னா, இதோ இந்த mutton biryani மசாலா. நான் இன்றைக்கி இந்த பிராண்ட் பார்த்தேன், இது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் இதில் வந்து கல் உப்பு போட்டிருக்கேன். அந்த சுக்கப் ரசம்னு சொல்லுவேன்ல, அது போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு பட்டை மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தயிர், அதுக்கப்புறம் நான் கஸ்தூரி மெட்டி கொஞ்சம் போட்டிருக்கேன். வெங்காயம், புதினா போட்டிருக்கேன். எல்லாம் தேவையான அளவு. தயிர் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் நான் ஊற வைக்க போகிறேன் பிரியாணிக்கு. இப்போ நான் பெரிய பெரிய பீஸாகவும் போட்டிருக்கேன். ஏன்னா அது வெட்டுனா சத்தம் கேட்கும். அதனால் நான் வெட்டல. இது வெட்டினாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வந்துட்டு இது வந்து நடுவில் இறைச்சி இப்படி சாப்பிட்டாலும் நல்லா தானே இருக்கும். இதுவும் ஒரு சைடு நல்லா ஊறட்டும். ஓகே மக்களே, நான் இப்போ வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நான் கொஞ்சோண்டு GRB நெய் பாய்க்க போகிறேன். ஒரு கரண்டி கொஞ்சம் நெய் எண்ணெய். பூவு, இது பட்டை பூவு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா வதங்கிடட்டும், பொரிஞ்சு வரட்டும். இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நான் வெங்காயம் போட்டுக்கிறேன்.
இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் இன்றைக்கி வந்து குக்கரில் வச்சு தான் அவிக்க போகிறேன். அது வந்து ப்ரெஷர் குக்கர், நல்லா இறைச்சி நல்லா சாஃப்டாக வரும். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும் அந்த டைமில். ஓகே, நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நான் வந்துட்டு பச்சை மிளகாவும் சோப்பு மிளகாவும் போட போகிறேன். ஓகே, அப்புறம் தக்காளி பழம் போட போகிறேன். தக்காளி பழமும் கொஞ்சம் சைஸில் வச்சுட்டு நான் கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பழமும் இந்த இதும். ஓகே, இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்தோடனே நான் வந்து இதை கொட்ட போகிறேன். ஆட்டை இறைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் கொஞ்சம் நெய்யும் போட போகிறேன் இந்த நேரத்தில். இதோட சாஸ் கொஞ்சம் வெளியாகட்டும். அதோட அந்த கொழுப்புலாம் கொஞ்சம் கரைஞ்சி அதோட ஃப்ளேவரும் கொஞ்சம் இறங்கட்டும்.
டேஸ்ட்டு பார்ப்போம் உப்பு. சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த மாதிரி வந்தோடனே நான் அடைச்சிட்டு நான் குக்கரில் போட போகிறேன். ஓகே மக்களே, இப்போ இந்த குக்கரில் போட்டுட்டு நான் அரிசி ஆல்ரெடி கழுவி வச்சுருக்கிறேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஓகே, நான் தண்ணி எப்படி வைப்பேன்னா, இப்போ இது இருக்குல்ல, இந்த மாதிரி இந்த இதில் தான் நான் அரிசி எடுத்தேன். இப்போ இதில் தண்ணி கையை வச்சுட்டு இப்படி இவ்வளோ தான் நான் தண்ணி வைப்பாங்க சோறுக்கு. நான் கொஞ்சம் கூட வைக்கிறேன், இல்லாட்டி கொஞ்சம் குறைச்சும் வைக்கலாம். நான் கொஞ்சம் குறைச்சி தான் வைப்போம் போல். கரெக்டாக இந்த அளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஓகே, கரெக்டாக இருக்குது. அப்புறம் இந்த இரும்பு சட்டியிலே நான் கொஞ்சம் தண்ணி வைக்கணும், அதையும் கலந்துக்க போகிறேன். ஓகே, இதில் நான் வைக்கும் போது எனக்கு கரெக்டாக இருக்குது. பாருங்கள், கரெக்டாக வருது. இந்த தண்ணி போதும், இல்லாட்டி சோறு குழஞ்சிரும். ஓகே, இப்போ நம்ம எடுத்துக்கொண்டு போய் வச்சிடணும். ஹாய், இது பாருங்கள், திருப்பியும் நான் வந்துட்டு இந்த மீனை ஊற வச்சு நல்லா இதை பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்படி தான் வருது.
பார்க்கவே நல்லா இருக்கு, நல்லா வாசம் அடிக்குது, சூப்பராக இருக்கு. இன்னொரு பேட்ச் வெந்துக்கிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது மக்களே. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மக்களே, இது பாருங்கள், வெந்துருச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் எடுத்து. ஹாய் மக்களே, இது பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆச்சு. நான் ப்ரெஷர் குக்கரில் போட்டு நம்ம இறைச்சி செக் பண்ணுவோம். அப்படியே ரொம்ப சாஃப்டாக அவிஞ்சிருச்சு. இது பாருங்க. ஹாய் மக்களே, இது பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா சாஃப்டாக அவிஞ்சிருச்சு. இந்த பாருங்கள். அதுக்கப்புறம் மீன் பொரியல், ரைத்தா. Thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.